Praise the Lord.
Praise the Lord.
உங்களுக்கான இன்றைய பரலோக மன்னா. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் யோபு முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார்.
ஆமாங்க, ஆண்டவர் இந்த மாதத்துல பெரிய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போறாருங்க. எதையாவது குறித்து துக்கத்தோட, வேதனையோடு, கலக்கத்தோட இருக்கிறீங்களா? படிப்புல தோல்வி, திருமணம் ஒண்ணு நடக்கலையே, வேலை ஒன்றும் கிடைக்கலையே என்று சொல்லி பல காரியங்கள் குறித்து கவலையோடு இருக்கிறீங்க. ஆனா இந்த மாதத்துல ஆண்டவர் உங்க காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்ற போகிறாரு. ஒரு பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்ய திட்டமிட்டு இருக்கிறாரு. பாருங்க, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் நூறு வயதுல ஆண்டவர் குழந்தையை கொடுத்தாருங்க. கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை செய்தாரு. அது மட்டும் இல்ல, திக்குவாயான மோசேயை கொண்டு இருபது லட்சம் ஜனங்களை ஆண்டவர் வழி நடத்தினாரு. அடிமையாய் விற்கப்பட்ட யோசேப்பை கூட ஆண்டவர் எகிப்துக்கு அதிபதியா மாத்தினாருங்க. இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கிரகிக்க முடியாத காரியங்களை செய்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஒன்னே ஒண்ணுங்க, விசுவாசம். நம்ம இந்த விசுவாசத்தோடு இந்த மாதத்துல இந்த வார்த்தையை அறிக்கை செய்வோம். நாம் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்வார் என்று விசுவாசிப்போம். கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்வாருங்க. நம்ம எல்லாரும் இணைந்து ஜெபிப்போங்க.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த வீடியோல எங்களோட இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தத்தின் படியாக இந்த மாதம் இவர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவரே, இவர்களுடைய கேள்விக்குறிகளை நீர் ஆச்சரிய குறிகளாய் மாற்றி இவர்கள் கிரகிக்க கூடாத பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் இவருடைய வாழ்க்கையில செய்து இந்த மாதத்தின் இறுதிக்குள்ள ஆண்டவரே இவர்கள் ஒவ்வொருவரையும் உமக்கென்று நீர் ஒரு சாட்சியாய் எடுத்து நிறுத்துங்கன்னு ஜெபிக்கிறேன். உங்க நாம மகிமை அடையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். தைரியமா இருங்க. God bless you.
God bless you.